என்பவர்களை மாதா பிதா குரு தெய்வமுடன் உலகை வணங்கி வினைத்தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலே தொண்ணூற்றி இரண்டாவது வெண்பா பாட உள்ளேன். குழந்தை முருகா குருபராவேலா, குழந்தை முருகா குருபராவேலா, அழுது புலம்பிடும் அன்பர், அழுது புலம்பிடும் அன்பர் தொழுத போது தொழுத போது மஞ்சை வரும் புகா வன்கொடிய நோய் தொற்றை, மஞ்சை வரும் புகா வன்கொடிய நோய் தொற்றை பஞ்சனவே தான் பறக்க வீசு, அது பஞ்சனவே தான் பறக்க வீசு. முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா, அடியவர்க்கு அனுதினமும் அருளமுதை அள்ளி அமுத சுரபி எனத்தா முருகா.